ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. நீங்களும் உங்கள் நிலத்தை விற்கணும்னு முடிவெடுத்திருக்கீங்க, விளம்பரம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவலை பகிரலாம். நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் 2 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான ஏரியாவில் சகல வசதிகளுடன் அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம நேயர்கள் நிறைய பேர் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டுருக்கிறது நல்லாவே தெரியுதுங்க. நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, வீடியோலையும் கமெண்ட் போட்டிருந்தீங்க லோ பட்ஜெட் நிலம் கேட்டு. நம்ம சேனல்லன்னு பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேங்க. அந்த பிளேலிஸ்ட்டில் 2 பிளேலிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் நிலங்கள் தாங்க இருக்குது. ஒன்று வந்து குறைந்த பட்ஜெட் நிலங்கள்ங்கிற பிளேலிஸ்ட்டுங்க. ரெண்டாவது வந்து ஏக்கர் விலை 10 லட்சம் ரூபாய்க்கும் குறைவு. நீங்கள் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டு இருக்கிறவராக இருந்தால் சேனலுக்குள்ளே போய் இந்த 2 பிளேலிஸ்ட்டையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைந்துள்ளதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் ராமநாயக்கம்பாளையத்தில் தாங்க நம்ம 2 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா 4 வழிச்சாலையிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. மொத்த நிலத்தோட பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கருங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஏர்டெல் டவர் இருக்குங்க. மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா அதுக்கே வாடகை 5000 ரூபா வருதுங்க. தென்னை மரங்கள்னு பார்த்தீங்கன்னா 150 மரங்கள் இருக்குங்க. எல்லாமே நல்லா காப்பில் இருக்குங்க. வருமானம் தரக்கூடிய நிலம்ங்க. ஏர்டெல் டவர்லேருந்து வருமானம் வருதுங்க. அது போக தென்னை மரத்துலேருந்தும் வருமானம் வருதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா தென்னங்கன்றும் 150க்கு மேலே இருக்குங்க. புளிய மரம்னு பார்த்தீங்கன்னா 40 மரம் நம்ம நிலத்தில் இருக்குங்க. தண்ணீர் வசதிக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிலத்தில் 2 போர் இருக்குங்க. ஒரு கிணறு இருக்குங்க. கிணறுன்னு பார்த்தீங்கன்னா 3 கூட்டுங்க. 3ல் ஒரு பங்குங்க. அதுக்கு தனியாக சர்வீஸ் இருக்குங்க. ஃப்ரீ சர்வீஸ் தாங்க. அது இல்லாமல் ஒரு வீட்டு சர்வீஸ், 2 பண்ணை சர்வீஸ் இருக்குங்க. நல்ல முறையில் நல்ல தண்ணீர் வசதியுடன் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க.
நல்ல அருமையான வருமானம் தரக்கூடிய நிலம், செம்மண் பூமி. 4 வழிச்சாலையிலிருந்துன்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தொலைவிலேயே தாங்க நிலம் அமைஞ்சிருக்கு. ராமநாயக்கம்பாளையத்தில் நல்ல அருமையான ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு கிடச்சிருக்குங்க. இது ஒரு நல்ல சந்தர்ப்பங்க. நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 1,20,000 ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 1,20,000 ரூபாய்ங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 1,20,00,000 ரூபாய் வருங்க. மொத்தம் 2 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். நல்ல அருமையான நிலம் விற்பனைக்கு கிடைச்சிருக்குங்க. இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக்கிங்க நம்ம நேயர்களே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.